வருங்கால ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் முதல்வர் அன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோவை வெளியிட்டார். இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோ வெளியிட்டப்ப வந்து ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, ஒரு தரப்பினர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோவை உடனடியாக நீக்குங்க, இப்படி ஒரு ஜீவோவை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு யோசனை இருக்காங்க. ஸோ இரநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணையை ரத்து செய்ய ஆசிரியர் கூட்டணிகள் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில மையத்திலேருந்து இந்த தகவல் வந்திருக்கு. தொடக்க கல்வித்துறையில் ஒரு லட்சம் ஆசிரியர்களின் பதவி உயர்வை பாதிக்கும் அரசாணை. ஒரு லட்சம் ஆசிரியர்களை இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோ வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அவாய்ட் பண்ணுது. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதவி உயர்வே கிடையாது, இனிமேல் வாய்ப்பே இல்லை. ஆனால் ஹெச்எம்மாக மட்டும்தான் ஆக முடியும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து முதுகலை பட்டதாரிகளாக ஆக முடியாது, இடைநிலை பட்டதாரிகளாக தான் ஆக முடியுன்ற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடும் போராட்டங்களை கொண்ட ஆண்டாக இருக்கும். தொண்ணூறு சதவீத தொடக்க கல்வி ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த முடிந்து இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை பொறுத்த அளவில் ஆசிரியர்களுக்கு ஒரு மன நிறைவாக இருந்த ஆண்டாக அமையவில்லை. ஸோ பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டு முடிந்தும் அடுத்த ஆண்டு பிறக்கிறது எதிர்பார்த்து நல்லது நடக்கிறதோ இல்லையோ, எதிர்பார்ப்பு என்பது தொற்றிக்கொள்ளும். ஸோ சில தினங்களுக்கு முன்பு வெளியிட்ட இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணை திமுக அரசு பொறுப்பேற்று போது ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களிடம் இருந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்குறப்ப தவிடு பொடி ஆக்கிட்டாங்க அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கோரிக்கையாக இரநூத்தி நாற்பத்தி மூன்று ஜிஓவை எவ்வளவு சீக்கிரம் நீக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீக்க முடியுங்க அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கைகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் தீர்க்க போகிறாரு. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஐந்து மற்றும் ஏழில் நடக்கக்கூடிய நேரடியான சந்திப்பில் இதற்குண்டான ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட போகிறதாக தகவல் வந்திருக்குங்க. ஸோ பள்ளி கல்வித்துறையில் நானூறு பேருக்கு விரைவில் ஒரு கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே வர இருக்குது. நானூறு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்க திட்டங்களை வச்சுருக்காங்க. மக்களே கவலையப்பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான அனைத்து வகையான மெட்டீரியல்களும் நம்ம சேனலில் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஸோ நீங்கள் எல்லாமே என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.